நம்ம இந்த உலகத்துல பார்த்தோம் என்று சொன்னால் மூமின்களுடைய இந்த பாவத்தோடு உள்ள தரங்களை நம்ம என்ன செய்யலாம், ஒரு 4 வகையாக பிரிச்சுக் கொள்ளலாம். ஒன்று, உண்மையிலேயே நல்ல முறையில ஈமான்ல செயல்பட்டு இஹ்லாஸோடு அமல்களோடு வாழக்கூடிய மக்கள், தங்களது தவறுகளை இப்படி ஏற்றுக்கொண்டு வாழக்கூடிய மக்கள். இன்னும் சிலர் எப்படி இருப்பாங்க என்று சொன்னால் அந்த அளவுல ஈமான் என்ன செய்யாது, இருக்காது. அதே நேரம் சாதாரணமான இபாதத்துக்களோடு வணக்கங்களோடு சின்ன சின்ன பாவங்களோடு வாழக்கூடிய இஹ்லாஸான மக்கள். மூன்றாவது தரத்தில் உள்ள சில மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா செய்யறது அதிகமான பாவங்களாக இருக்கும், நிறைய அமல்களை விடக்கூடியவராக இருப்பார்கள். இருந்தும் கூட தன்னை மற்றவருடைய சிறந்தவராக நினைச்சு கொள்வாங்க. அவ்வளவு பாவங்களை செஞ்சுக்கிட்டு எல்லாரையும் விட சிறந்தவங்களா நினைச்சு கொள்வாங்க. தொழுறவன்லாம் என்ன செய்யறா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. தர்மம் செஞ்சுட்டு என்ன செய்யறாங்கன்னு கேள்வி கேட்பாங்க. உலகத்துக்கு செய்ய வேண்டிய தவறெல்லாம் செஞ்சுட்டு பெரிய தர்மம் செஞ்சு கொள்றது அப்படின்னு ஒரு வார்த்தை என்ன செய்வார்கள், சொல்வார். அவரை பார்த்தீங்கன்னு சொன்னா பள்ளிக்கும் சம்பந்தம் இல்லை, தொழுகைக்கும் சம்பந்தம் இல்லை, அஹ்லாக்குக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த லெவல்ல இருப்பாங்க. இவர்கள் என்ன செய்வார்கள், இந்த பாவிகளை எல்லாம் மன்னித்த செய்திகள் எல்லாம் எடுத்து வச்சு பார்த்தீங்கன்னா அல்லாஹ் மன்னிச்சதானே அல்லாஹ் எங்களையும் மன்னிக்கலாம்னு என்ன செய்யறது, அந்த லெவலில் இருந்து கொண்டிருப்பார்கள். இவர்கள் படுமோசமான ஒரு நிலை. நான்காவது கட்டமாக சில மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் முகஸ்ஸிர், நிறைய குறைகளை செய்யக்கூடியவர்கள், நன்மை விஷயத்தில் குறைபாடுடையவர்கள், பெரும் பாவங்களை செய்யக்கூடிய மக்களாக இருப்பாங்க. இருந்தாலும் முஅத்தரிஃப், ஏற்றுக்கொள்வார்கள், நான் ஒரு பாவிதான். சில மக்கள் இருப்பாங்க பேசுற டைம்ல, என்ன நாங்கெல்லாம் வந்து உங்களோட பழகுறதுக்கே ஒரு மாதிரியா இருக்கேன், எங்களோட தொழில் வேறு, எங்களுடைய நிலைமைகள் வேறு, எங்களோட சூழல் வேறு என்று தங்களது பாவங்களை அப்படியே ஏற்றுக்கொண்டு எங்களை வந்து அதாவது தவ்வா களத்தோடு இருக்கக்கூடிய மக்களை ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் வச்சு பார்த்து தன்னை ஒரு அழுக்காக பார்த்து கொண்டு உண்மையாகவே ஒதுங்கி வாழக்கூடிய நிறைய மக்கள் என்ன செய்றாங்க, இருக்கிறாங்க. இந்த மாதிரி தரம் உள்ளவர்களோடு பழகுகிற நேரத்தில் தான் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அவங்க எண்ணத்தால் பசுமையானவர்கள், எண்ணத்தால் மிகவும் தூய்மையாக இருக்கிறார்கள். எண்ணத்தால் இந்த தவ்வா களத்தை நாங்கள் என்ன செய்து விடக்கூடாது, நாங்கள் களங்கப்படுத்தி விடக்கூடாது நினைக்கிறார்கள். தாங்கள் பாவிகள் என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் ஒரு அறிஞர் சொல்கிறார்கள், எத்தனையோ சில பாவங்கள் எத்தனையோ சில வணக்கங்களை விட சிறந்தது. எந்த வணக்கங்கள் எல்லாம் உனக்கு பெருமை ஏற்படுத்தி, எந்த பாவங்கள் எல்லாம் உனக்கு மனவேதனை ஏற்படுத்தி தௌபா செய்கிறதோ அந்த அமல்களை விட இது சிறந்தது. சில நன்மைகள் இருக்கும் பெருமை உண்டாக்கிறோம், சில தீமைகளும் பாவங்களும் இருக்கும் பணிவை உண்டாக்கிறோம். மற்றவனுக்கு முன்னால நிக்கிறதுக்கு வெக்கத்தை என்ன செஞ்சிடும், உண்டாக்கிறோம். அப்படிப்பட்ட நிலை ஈமானுடைய சிறப்பான ஒரு நிலை. அந்த நிலை எல்லாரிடத்திலும் தன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கும், தான் சுட்டிக்காட்டப்படுகிற நேரத்தில் தலை குனிய வைக்கும், பெருமை அடிக்க சொல்லாது. அப்படிப்பட்ட நிலையை நபிமார்களிடத்தில் அந்த பண்பை காணலாம். ஷஃபாத்துக்காக சொல்லப்படுகிற நேரத்தில் அவர்களுக்கு பாவங்கள், அந்த பாவங்கள் மறந்திருக்க வேண்டும். நாம் அந்த இடத்துல நின்றா எங்களுக்கு அந்த பாவங்கள் மறந்து இருக்கும். அப்படிப்பட்ட பாவங்களை ஞாபகப்படுத்தி தாங்கள் ஷஃபாத்துக்கு தகுதியானவர்கள் அல்ல என்று சொல்வார்கள். அப்படி ஞாபகப்படுத்தி நாங்கள் ஷஃபாத்துக்கு தகுதியானவர்கள் அல்ல என்று சொல்லக்கூடிய நிலையை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இந்த மூமின்களுடைய இந்த படித்தரத்தில் இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களோடு நம்ம பேசுகிற நேரத்திலெல்லாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதரர்களே, இப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்ம சிலரை பார்க்கிறோம், அந்த மாதிரி உடைந்த மனநிலையில் உள்ளவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்களை நல்ல தீர்ப்புகளை சொல்லி இருப்பதை பார்க்கிறோம். ஒரு பெண் நம்மளாம் தெரிஞ்ச செய்தி, விபச்சாரியான ஒரு பெண், மூமிசா, விபச்சாரியான ஒரு பெண் ஒரு பாதையால வந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு நாய் அந்த கிணற்று ஓரத்தை என்ன செய்கிறது, சுற்றி சுற்றி வருகிறது. நாக்கை வெளியே போட்டுக்கொண்டு தொங்கிக் கொண்டு, அதை தொங்க போட்டுக்கொண்டு அந்த தாகத்துடைய உச்சகட்டத்தில் அப்படியே சுத்தி சுத்தி வருது. தண்ணியை எடுத்துக்கொள்ள முடியாம. ஹதீஸ்ல அது அப்படியே அந்த மூணு வர்ணனையும் வருது. தண்ணியை எடுத்துக்கொள்ள முடியாம தாகத்தால் அது தடுமாறிக்கொண்டே இருக்குது. அந்த அந்த பெண்ணை அந்த அந்த நாயை பார்த்து அந்த பெண் இறக்கப்படுறான். இறக்கப்பட்டு தனது ஹிமாரை, முந்தானையை அதை கலட்டி எடுத்து தனது சூளை என்னது சுற்றி அந்த கிணற்றுக்குள்ள விட்டு அந்த தண்ணியை எடுத்து அந்த நாய்க்கு என்ன செய்யறான், கருணை காட்டுகிறான். சும்மா சாதாரணமா போற போக்குல வந்த நாய்க்கு தண்ணி கொடுக்கல, ஒரு சிரமம் எடுத்து அந்த உயிருக்கு இரக்கம் காட்டுறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த நாய்க்கு அந்த பெண் காட்டிய இரக்கத்தின் காரணமாக கஃபரல்லாஹு லஹா, அல்லாஹ் தஆலா அவளுக்கு அனைத்து பாவங்களையும் மன்னித்து விட்டான். மக்களுடைய பார்வையில் அவள் விபச்சாரியாக இருந்திருக்கலாம், மக்களுடைய பார்வையில மிக மோசமான ஒரு பெண்ணாக இருந்திருக்கலாம். அவளுடைய அந்த செயல்பாடு போர்டு போடுகின்ற செயல்பாடும் அல்ல, விளம்பரப்படுத்துகின்ற செயல்பாடும் அல்ல, எந்த செயல்பாடும் இல்லை. அதுல பொது சேவை, மிருகங்களுக்கான பொது சேவையை அடிச்சு போர்டு போடுற ஒரு செயல்பாடும் அதுல இல்லை. அந்த பெண்மணி நன்மையை செய்யறா, போயிடுறா. அல்லாஹு தாலா அதன் காரணமாக அந்த பாவத்தை மன்னித்தாண்ட செய்தியை பார்க்கிறோம். ஆனா நம்ம என்ன செய்வோம், அந்த நேரத்தில் நமக்கு தெரியாது. அதனால நம்ம அந்த செயலை வைத்து விமர்சித்துக் கொண்டிருப்போம். செயலை வைத்து விமர்சிப்பது தவறல்ல. அல்லாஹு தாலா மன்னிக்கிற ஒரு ஆளை பகிரங்கமாக தவறு செஞ்சா தவறு என்று சொல்லி ஒதுக்கிறது தவறல்ல. ஆனால் நமது எண்ணத்துல நாளை மறுமையில் அவளை விட நாம் முந்தியவர் என்ற எண்ணம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இதுதான் மிக முக்கியம். கல்வியில் இருக்கக்கூடிய உலகத்துல அந்தந்த செயல்பாடுக்கு ஏற்பத்தான் நம்ம நடவடிக்கைகளை வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா என்ன அடிப்படையில் அவளை விட சிறந்தவர் என்ற எண்ணம் நமக்கு என்ன செய்யக்கூடாது, அல்லாஹ் தஆலா மன்னிக்கலாம் என்ற எண்ணம் நமக்கு எப்பொழுதுமே என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா இதன் மூலமாக அல்லாஹ் தஆலா அந்த இதனால தான் பல இஸ்லாமிய அறிஞர்கள் சொல்கிறார்கள், மன் கஸரத் துனூபுஹு ஃபஅலைஹி பில் மா, எவரது பாவங்கள் அதிகரித்து விட்டனவோ அவர் தண்ணீர் விஷயத்தில் கவனம் எடுக்கட்டும் என்று பல இஸ்லாமிய சலஃப் அறிஞர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஃபஅலைஹி பில் மா, தண்ணீர் கொடுங்கள், தண்ணீருக்கான வசதிகளை செய்து கொடுங்கள், தண்ணீருக்கான ஏற்பாடு செய்யுங்கள், பாவத்தை அதை என்ன செய்யும், அழித்து விடும் என்கின்ற நம்பிக்கை பல சலஃப் அறிஞர்களிடத்தில் இருந்ததை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல நேரங்கள் அதை என்ன செய்திருக்கிறார்கள், வசியத்தாக சொல்லியிருப்பதை நம்ம பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதரர்களே, இந்த உள்ளத்துடைய அந்த நெகிழ்வுத்தன்மை சில பொழுதுகள்ல என்ன அவர்களை சுவர்க்கம் நுழைக்க வைத்து விடும். நம்ம செய்யக்கூடிய சில செயல்பாடுகள்ல இஹ்லாசுக்கான பல மோதல்கள் இருக்கும், பல பிரச்சனைகளை நிர்பந்த சூழல்கள் ஏற்படுத்தும். ஆனால் வீதியில் இருக்கக்கூடிய பிச்சைக்காரர்களாக இருக்கக்கூடியவர்கள், நம்மளால கணக்கெடுக்காத அந்த தரத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இஹ்லாஸ் பிரச்சனை ஒன்று இல்லை. ஏன் அதை யாரும் போட் போட போறதும் இல்லை, அவங்களுக்கு கூட அதுல பாராட்டு ஒன்றை பெற்றுக்கொள்வதற்கும் வாய்ப்பு இல்லை.